எங்களுக்கும் திமுகவுக்கும் இடையில்தான் போட்டி என விஜய் மீண்டும் கூறியிருக்கிறாரே.
இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு லோக்சபா எலெக்ஷன் அப்போ திரு அண்ணாமலை அவர்கள் கூட எங்களுக்கும் டிஎம்கே இடையில் தான் போட்டி என்று கூறினார். ஆனா ரிசல்ட் வந்தப்போ நம்பர் டூவா ஏடிஎம்கே தான் வந்தது, நம்பர் டூவா ஏடிஎம்கே கூட்டணி தான் வந்தது. இது யதார்த்தம், புள்ளி விவர ரீதியிலான உண்மை, இது யாரும் மறுக்க முடியாது. சோ ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு அதிமுகவை விடுத்து எங்களுக்கும் திமுகவுக்கும் இடையில் தான் போட்டி அப்படின்னு சொல்லுவது ஒரு மரபாகி வருகிறது. அந்த மரபு நிரூபிக்கப்படவும் இல்லை. விஜய்க்கு எவ்வளவு ஓட்டுன்னு யாருக்கு தெரியும்? விஜய்க்கே தெரியாது. எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் எல்லாருக்கும் தெரிய வரப்போகிறது. சோ அவருக்குன்னு ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் உருவாகாத நிலையில எனக்கும் இன்னாருக்கும் தான் போட்டி அப்படின்னு ஆளாளுக்கு அடிச்சு விடுறது அப்படிங்கிறது அர்த்தமற்றது. பட் இன்னைக்கு தேதிக்கு விஜயனுடைய அரசியலுக்கு இந்த விதமாக பேசுவது தேவைப்படுகிறது. அப்படி அப்படி சொல்றதன் மூலமா அவர் வந்து ஒரு விஷயத்தை இண்டிகேட் பண்ணுகிறார். என்ன அப்படின்னா, அதிகாரத்தை கைப்பற்றும் முயற்சியில் நான் இருக்கிறேன், ஆட்சியை கைப்பற்றும் முயற்சியில் நான் இருக்கிறேன். சார் டிஎம்கே வரலைன்னா நாங்க தான் ஆட்சி, சார் நான் ஆட்சியை பிடிப்பேன் அப்படின்னு சொல்லிக்கிறதுக்கு அவருக்கு இந்த விதமான ஒரு பிரேசஸ், இந்த விதமான சென்டென்ஸ் தேவைப்படுகிறது. அவருடைய அரசியல் நலனுக்காக அவர் சொல்லுகிறார், அவருடைய தொண்டர்களை உற்சாகப்படுத்துவதற்காக சொல்லுகிறார்.